ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா கொடிக்காய்களில் நுரைப்பீர்க்கன்கள் பார்க்கலாங்க. இது வந்து நுரைப்பீர்க்கனில் விதைகள் வந்து கருப்பு உள்ள நுரைப்பீர்க்கன். இது வந்து நார்மலாக இருக்கிறத விட இது கொஞ்சம் ஹைட்டாக நல்லா வளரும். நல்லா முக்கால் அடிக்கு மேலே இருக்குதுங்க. நான் இது விதைக்கு விட்டுருக்கிறேன். நல்லா சைஸ் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். இது வந்து வருடம் முழுவதும் காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க இந்த கருப்பு விதை உள்ள நுரைப்பீர்க்கங்காய். நான் அதனால் விதைக்கு விட்டுருக்கேன். லாஸ்ட் இயரில் ஒரு காய் விட்டுருந்தேன், அதை எல்லாத்துக்கும் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த டைமும் நான் விதைக்கு விட்டுருக்கிறேன். நல்லா காய்ச்சிக்கிட்டே இருக்குதுங்க. அதுக்கு வந்து பட்டமே கிடையாது, வருஷம் ஃபுல்லாக காய்ச்சிக்கிட்டே இருக்குது. தரையெல்லாம் வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. உங்களால் போர் அடிச்சிடும் அந்த காயை சாப்பிட்றதுக்கு. அதனால் கண்டிப்பாக நம்ம மாடி தோட்டத்துலேயும் சரி வீட்டு தோட்டத்துலேயும் வளர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான கொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு விதை உள்ள நுரை பீர்க்கங்காய். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள்.